அதிமுகனா யாரை சொல்கிறீங்க?
எடப்பாடி பழனிசாமி அவர்.
அவர் எப்படி எதிர்ப்பார்? பாஜகவோட பி டீம் அவர். அவர் எப்படி எதிர்ப்பார்?
ஐயா, ஆனா அவங்க தான் நாங்க வந்து பிரிஞ்சு வந்துட்டோம், இல்ல இதுக்கப்புறமும் வந்து அவங்க கூட கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்களே.
நீங்கள் நம்புறீங்களா அதை? அம்பேத்கரை பற்றி பேசுனாங்க, அதான் வாய் திறந்தார பழனிசாமி. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஐயா பேசியிருக்காரு அவர். முதலாளிமா தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு மூணு பி டீமு. பி ஒன் வந்து பழனிசாமி இது, பி டூ வந்து seeman தலைமையில் இருக்கிறது, பி த்ரீ வந்து Vijay தலைமையில் இருக்கிறது. Vijay என்ன பண்ணார்? வேங்க வயலில் என்ன நடந்தது? மணிப்பூரில் என்ன நடந்தது? குரல் அப்படியே இறங்கிக்கிச்சு கீழே. முதலாளி
ஆனா இப்ப வரைக்கும் வேங்கைவயலு கூட அவர் போய் நேர்ல போய் பார்க்கல.
அவர் ஏங்க, அவருக்கு எவ்வளோ முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது, அதை விட்டுட்டு இதுக்கு ஒரு வாரம் கட்டிக்கிட்டா என்ன அர்த்தம்? இன்றைக்கி அதானியை வந்து க கைது பண்ண பண்ண சொல்லி அமெரிக்கா வாணி கொடுக்குதுன்னா எங்கேயோ இவங்க தலையில் கத்தி வந்துருச்சுன்னு அர்த்தம்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள். வணக்கம் ஐயா. இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து பேசும்போது வந்து இந்த பக்கத்துல இருந்து திமுக எதிர்க்குது, விசிக எதிர்க்குது, எல்லாருமே எதிர்க்கிறாங்க. ஆனா இப்போ வரைக்கும் வந்து அதிமுக பெரிதளவுல இதை எதிர்க்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
அதிமுகனா யாரை சொல்கிறீங்க?
எடப்பாடி பழனிசாமி அவர்.
அவர் எப்படி எதிர்ப்பார்? பாஜகவோட பி டீம் அவர். அவர் எப்படி எதிர்ப்பார்?
ஐயா, ஆனா அவங்க தான் நாங்க வந்து பிரிஞ்சு வந்துட்டோம், இல்ல இதுக்கப்புறமும் வந்து அவங்க கூட கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்களே.
நீங்கள் நம்புறீங்களா அதை? அம்பேத்கரை பற்றி பேசுனாங்க, அதான் வாய் திறந்தார பழனிசாமி. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஐயா பேசியிருக்காரு அவர். முதலாளிமா தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு மூணு பி டீமு. பி ஒன் வந்து பழனிசாமி இது, பி டூ வந்து seeman தலைமையில் இருக்கிறது, பி த்ரீ வந்து Vijay தலைமையில் இருக்கிறது. எல்லாம் பாஜகவுடைய பி டீம்ஸு.
ம்.
அவங்க சொல்கிறத அவங்க செய்வாங்க. திமுகவை தாக்கி பேசு, ஒரேடியாக ஓவராக தாக்கி பேசாத, அதே சமயத்தில் எங்களையும் தாக்கி பேசுகிற மாதிரி காட்டி உன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணுவாங்க. அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அவங்க சொல்லும் போதுமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்னு இப்ப வேணா Vijay அவர்கள் சொல்லியிருக்கலாம். ஆனா வந்து எங்களுடைய தலைமையில கூட்டணியை ஏத்துக்கிறதுக்கு யார் முன் வர்றாங்களோ அவங்க கூட தான் நாங்க வந்து கூட்டணி வைப்போம். அப்படி இருக்கும் போதும் கூட இருக்கும் பட்சத்துல கூட வந்து நாங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு வந்து Sellur Raju அவர்கள் குறிப்பிடுறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாம் மெயின் கட்சின்னு ஏமா நீங்கள் அவங்கக்கிட்ட கூட்டணிக்கு போகிறீங்க? அவங்களுடைய அவங்க தானே எழுபது பர்சன்ட் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை உண்டாக்குறாங்க. நீ எழுபது பர்சன்ட் ஓட்டை போட்டு எனக்கு இது பண்ணு, நானும் வந்து உக்காந்துக்குவேன், உன் தலையில் ஏறி உக்காந்துக்குவேன்னா என்ன அர்த்தம்? அறுபத்தி ஏழில் அண்ணா வந்து கூட்டணி வச்ச போதே க்ளீனாக சொல்லிட்டாரு, தனிப்பட்ட மெஜாரிட்டி எங்களுக்கு கிடைச்சதுன்னா நாங்கள் வந்து யாரையும் சேர்த்துக்க மாட்டோம், நாங்கள் தனியாக தான் இது பண்ணணும்னு சொல்லி தான் ராஜாஜிக்கிட்டே அதை சொல்லி தான் அவர் வந்து கூட்டணி வச்சார்.
ம் ம்
அப்போவே அன்னைக்கு இருந்த Congress காரர்கள் அதை கிண்டல் பண்ணாங்க, உன்னை பயன்படுத்திக்கிட்டு அண்ணா ஜெய இது பண்ண போகிறாரு, அப்படியே ராஜாஜி ஏமாத்திடுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அது ராஜாஜி கிளீனாக சொன்னார், அந்த ஒப்பந்தமே அப்படித்தான், ஆட்சியில் பங்கு கேட்க மாட்டோம், கூட இருப்போம், எந்த இடத்துல கூட இருக்கணுமோ அந்த இடத்துல கூட இருப்போம், எந்த இடத்துல நாங்கள் எதிர்த்து வெளியே வருமோ அந்த நேரத்தில் வெளியே வருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் பிரிஞ்சு போகிற உரிமையோடு தான் அந்த கூட்டணிகள் எல்லாமே அமைக்கப்பட்டது. கூட்டணி வந்து அவங்களுடைய தனித்தன்மை, அந்த கட்சியினருடைய தனித்தன்மை நீங்கள் வச்சுக்கோ, நாங்கள் கொண்டு வர தீர்மானங்களுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக, ஓட்டு சிதறக்கூடாதுங்கிறதுக்காக தான் உன்னை நான் சேர்த்திக்கிறேன் ஒழிய உன்னுடைய கொள்கையை நான் ஏற்றுக்கிட்டேன்னு அர்த்தம் இல்லை, நீ போடுற ச கட்டளைகளை ஏற்றுக்குவேன்னு அர்த்தம் இல்லை.
ம், ம், ம்.
உனக்கும் வந்து நீ சொல்கிற உன்னுடைய தொகுதிக்கான நேர்மையான கோரிக்கைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுவேங்கிறது தான் குறைந்தபட்ச ஒப்பந்தம். அதானே ஆட்சியில் பங்குங்கிறது அதானே, இல்லை பங்குங்கிறது வேறையா? நீ அடிக்கிற கொள்ளையில் எனக்கும் பங்குன்னு கேட்குறேன்றீங்களா? அது ஒருவேளை Vijay அதைத்தான் சொல்கிறாரு,
இப்
அதைத்தான் இவங்களும் கொடுக்குறேன்னு சொன்னாங்களா?
இப்ப அதிமுக பொதுக்குழு கூட்டத்துல கூட வந்து அவங்களுடைய தீர்மானம் நிறைய நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ திமுகவை வந்து சொல்லக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து இதை வந்து திமுகவை எதிர்த்து நாங்க கண்டிக்கிறோம், கண்டனம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களாக அந்த வார்த்தையை கண்டனம் அப்படின்னு பயன்படுத்துறாங்க. பாஜகவை மத்திய அரசை ஒன்றிய அரசை பேசும்போது எல்லாமே வந்து நாங்க வந்து இதை பாஜகவுக்கு வலியுறுத்துறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேசுறாங்க. இதை வந்து நிறைய கான்ட்ரவர்சியா இப்ப எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. திமுகவை பேசும்போது கண்டனம்னு பேசுறீங்க அப்படின்ட்டு.
ஏமா இதெல்லாம் என்ன ஒரு கேள்வி? என்னவோ பா பாஜக வந்து அதிமுக எதிர்த்துட்ட மாதிரி இது மாதிரி. அவங்க முதலாளிகிட்ட ஐயா கொஞ்சம் பார்த்துக்க ஐயா, கொஞ்சம் க கவனிங்கய்யா, அதை கொஞ்சம் என்ன பார்த்து போ, நீங்களாக பார்த்து போட்டு கொடுத்தீங்கன்னா, நீங்கள் இந்த துக்ளக் படத்தில் வரும் ஒரு சீன், பிரைம் மினிஸ்டராக துக்ளக் இருப்ப, அப்படி ஒரு கட்சிக்காரர் வந்து ஏதோ கேட்பார், என்ன அப்படிம்பாரு பிரைம் மினிஸ்டர்.
ம், ம்.
உடனே ஐயா அவர் கோவம் வரும்னு தெரியல, ஏயா பேசுகிற அப்படின்னு. சார் தப்பாக எடுத்துக்காதீங்க. தப்பாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஜாக்கிரதை. ஐயா ஐயா விட்டுருங்க. அதுதான் அதிமுகவுடைய நிலைமை பாஜக கிட்ட. அவங்க எப்படி எடுத்து பேச முடியும்?
ம், ம், ம்.
ஐயா கொஞ்சம் கவனிங்க, கொஞ்சம் பாருங்க, நாங்களும் இருக்கணும்னாக்க இந்த மாதிரி நாங்கள் சில வார்த்தையெல்லாம் பேசணும், தப்பாக எடுத்துக்காதீங்க, அது பேசிட்டோன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, கேட்கணும். அப்படி சொன்னால் தான் மக்கள் மத்தியில் நாங்களும் இருக்க முடியும், அப்புறம் பாருங்க, அப்படி அப்படி தான் கேட்டிருக்காங்க. Vijay என்ன பண்ணார்? வேங்க வயலில் என்ன நடந்தது, மணிப்பூரில் என்ன நடந்தது, குரல் அப்படியே இறங்கிக்கிச்சு கீழே. முதலாளி
ஆனா இப்ப வரைக்கும் வேங்கவேலு கூட அவர் போய் நேர்ல போய் பார்க்கல.
அவர் ஏங்க அவருக்கு எவ்வளோ முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது, அதை விட்டுட்டு இதுக்கெல்லாம் ஒரு வாரம் கேட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? அவர் அரசியலுக்கு இன்னும் வரலைங்க. அவர் தான், அவர் மேலே நான் தப்பு சொல்ல மாட்டேன்.
ம், ம், ம்.
அவரை பிடிச்சி உள்ளே தள்ளிவிட்டாங்க. ஒரு கதை தான் ஞாபகம் வருது.
என்ன கதைங்க ஐயா?
கப்பல் போயிட்டு இருக்குது, எல்லாம் மேல் தளத்தில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கடல் அப்படியே பொங்கிக்கிட்டு இருக்குது. அதில் திடீர்னு ஒரு பொண்ணு தண்ணியில் விழுந்துட்டா.
ம்.
காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு எல்லாம் கத்துறாங்க. யாரும் போக மாட்டேங்கிறாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு வாலிபன் அப்படியே தண்ணியில் பாயிறான். கொஞ்ச நேரம் கொஞ்சம் தடுமாறிட்டு அந்த ப பொண்ணை பிடிச்சிட்றான். அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் மேலே ஏற்றிடுறாங்க. மேலே ஏற்றினோடனே எல்லாரும் போய் அந்த வாலிபரை கை கொடுத்து எவ்வளோ வீ வீரத்தோடு இறங்கி காப்பாற்றுறாங்க. எல்லாத்தையும் தள்ளி விட்டு, என்னை தண்ணி உள்ளார் தள்ளி விட்ட யாரா அப்படின்னு கேட்டார். அது மாதிரி தான் Vijay யோட கதை. அதுதான். அவரை பிடிச்சி தள்ளி விட்டாங்க. என்ன பண்ணுவார், என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவர் அவருக்கு இரு அவருடைய வேலைகள் அவர் இப்போ தான் நமக்கு நல்லா தெரியுது. அவர் என்னென்ன வேலையில் இருக்காருங்கிறது நல்லா தெரியுது. அதை விட்டுட்டு அரசியலுக்கு வானா அவர் எப்படி வருவார்?
ம், ம், ம்.
அதனால் வரட்டும், அவர் அரசியலுக்கு வந்தப்புறம் அவரை பற்றி பேசலாம். இப்போ ஒன்றும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அதிமுக பற்றி கேட்டீங்க. அதிமுக வந்து தானே இருக்கிறதா காட்டிக்கிறதுக்காக சில ஒரு ரெண்டு வார்த்தை பாஜகவை பற்றி ரெண்டு, அது அது கூட ரொம்ப ஜாக்கிரதையாக தப்பாக எடுத்துக்காதீங்க, இது பேசினா தான் எங்களுக்கு கட்சி நடத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம், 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 ம்.
அதனால் அதெல்லாம் கரெக்டாக தான் போயிருக்கு.
ம். இப்போ Vijay அவர்கள் கூட வந்து அதிமுக வந்து கூட்டணி வைக்கக்கூடிய நிலைமை இருக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனா இ- இன்னமும் வந்து எதுவும் உறுதிப்படுத்தப்படல. ஒருவேளை இந்த கூட்டணி அமைஞ்சா எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க ஐயா?
அமைஞ்சா என்ன இருக்கும், வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான்.
ம், ம்.
நான் தான் சொல்கிறேன், ஏமா இங்கே திரும்ப இந்த நாட்டை தேர்தல் நேர்மையாக நடக்கிற மாதிரி அது வந்து மக்கள் வாக்கு போடுறதுனால ஜெயிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. வாக்கு எந்திரம் ஒன்று இருக்கிறவர்களும், தேர்தல் ஆணையம் ஒன்று இருக்கிறவர்களும், அது அமித்ஷா கிட்டே இருக்கிறவர்களும் இங்கே நடக்கிற தேர்தலெல்லாம் கேலி கூத்து தான். இதை வச்சுக்கிட்டு அவங்க ஆட்சிக்கு வந்துடுவாங்க, இவங்க ஆட்சிக்கு போயிடுவாங்கங்கிறதெல்லாம் கிடையாது. சில பல காரணங்களால் திமுக ஜெயிக்கிறத அவங்க வந்து தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்துக்கிறதை காட்டுறதுக்காக திமுகவுடைய வெற்றியை அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்க. இல்லாட்டி போனால் திமுக விட மாட்டாங்க அவங்க.
ம், ம்.
தே- தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்துச்சு உலகத்துக்கு காட்டணும். ஏன்னா இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வந்தபோது உலகம் முழுவதிலுமே எதிர்ப்பு வந்து அழுத்தம் கொடுத்ததுனால தான் எமர்ஜென்சி எடுக்க வேண்டியதாக போச்சு. எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா இந்திய கப்பல்கள் வந்து எந்த துறைமுகத்தில் நுழைய முடியாத மாதிரி நிலைமை வந்துருச்சு. முதலாளிகள்லாம் பெருசாக அடிபட்டாங்க. அவங்க போய் கேட்டாங்க, ஐயா என்னத்த எமர்ஜென்சி கொண்டு வந்து எங்கள் தலையில் கை வச்சு விட்டான்னு அப்புறம் தான் இவங்களுக்கு தெரிஞ்சுது. தன்னை யாரெல்லாம் வந்து ப செலவு பண்ணி பிரதம மந்திரியாக வச்சுருக்காங்க அவங்க தலையில கை வச்சிடும் தெரிஞ்ச பிறகு தான் வேறு வழி இல்லாமல் தான் எடுத்தாங்க.
ம்.
இந்தியா நாட்டில் வந்து எதிர்ப்பு வந்து ரெண்டே மாநிலம் தான் தெரிவிச்சு, ஒன்று குஜராத், இன்னொன்று தமிழ்நாடு. மிச்சம் எல்லாரும் ஓகேன்ட்டாங்க, சரண்டர் ஆயிட்டாங்க இந்த ரெண்டு மாநிலம்.
ம், ம்.
அதனால தானே த தமிழ்நாட்டில் வந்து எமர்ஜென்சியில் வந்து அவ்வளோ தலைவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அது அதுக்கப்புறம் உலக அளவில் வந்ததுனால தான் அந்த மாதிரி நடத்த முடியல. இந்திய பொருளாதாரம் அப்படியே உடுந்தது, இந்த மாதிரி இருக்கிறதே கஷ்டங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. அந்த மாதிரி அதெல்லாம் போகிற நிலைமையில வந்து ஒரு இராணுவ புரட்சி வந்ததுன்னா இந்த மாதிரி ஆட்சியில் இருக்கவங்க என்ன ஆவாங்கிற அது அதுக்கான முஸ்லிமுக்கு அதை வந்து ஒரு வெளிநாடுகள் சேர்ந்து ஒரு இராணுவ புரட்சி ஒன்று நடத்துறதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தானே எமர்ஜென்சி எடுத்தாங்க. அதனால தானே இவர் அடிக்கடி வெளிநாடுகளுக்கு போய் இதை எதா பண்ணிவிடாதீங்க எதா பண்ணிவிடாதீங்கன்னு போய் கட்டு வந்துடுறாரு.
இன்றைக்கி அதானியை வந்து க கைது பண்ண பண்ண சொல்லி அமெரிக்கா வாணி கொடுக்குதுன்னா எங்கேயோ இவங்க தலையில் கத்தி வந்துருச்சுன்னு அர்த்தம், கத்தி வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ம், ம், ம்.
அதை பார்க்கட்டும்.
இப்போ இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இருக்குல்லங்க ஐயா, இதுல வந்து அஹ், இந்த பக்கம் திமுக கூட்டணியில வந்து Congress தான் ஏற்கனவே வந்து நின்று ஜெயிச்சது, இவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் ஜெயிச்சாங்க. ஸோ இந்த தடவையும் Congress ல இருந்து தான் இன்னொரு நபரை நிக்க வைக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இந்த பக்கம் ஆஹ், அதிமுக இடைத்தேர்தல்களை ஏற்கனவே வந்து புறக்கணிச்சிருந்தாங்க ஒரு தடவை. ஸோ இந்த தடவையும் அவங்க நிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இன்னொரு பக்கம் எல்லாருமே இப்போ வந்து இந்த இடைத்தேர்தல் ஆஹ், வரப்போகுது அப்படிங்கிறதுனால எல்லாருமே ஃபோக்கஸ் வந்து தவெக மேல வச்சிருக்காங்க. அவர் வந்து இலக்கு இருபத்தி ஆறு தான் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. இருந்தாலும் கூட இந்த தேர்தலை வந்து அவர் பயன்படுத்திக்கிட்டு தன்னுடைய கட்சி எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு அவருடைய விஷயத்தை வந்து சோதித்து பார்க்கக்கூடிய இடத்துல இந்த இடைத்தேர்தலை வந்து அவர் வந்து எதிர்கொள்வாரா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்.
இல்லை, அவர் அதில் தெளிவாக இருக்கார், அவ்வளோ தெ தெளிவாக இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் தேர்தல் கிடையாதுன்ட்டார்.
ம், ம், ம்.
ஆனால் அவர் நிற்க மாட்டார்.
எத்தனை அப்ப இடைத்தேர்தல் வந்தாலும் அதுக்கு முன்னாடி நிக்க மாட்டார்.
அவர் அதனால தான் தெளிவாக சொல்லிட்டார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் எங்களை நிற்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் அப்போ தான் நிற்போம்னு சொல்லியிருக்காரு. அதனால் இதெல்லாம் அவர் நிற்க மாட்டார்.
அதிமுக வந்து திமுக மேல வைக்கக்கூடிய பிரதான குற்றச்சாட்டுகள்ல ஒண்ணா இருக்கிறதா வந்து இப்போ இந்த சட்டசபையை வந்து நூறு நாட்களுக்கு மேல வந்து நடத்தல அப்படிங்கிறது. அஹ் தேர்தல் அறிக்கை கொடுக்கும் போது வந்து ஒரு வருஷத்துக்கே நாங்க வந்து அஹ், நூறு நாள் வந்து நடத்துவோம் அப்படின்னு வந்து திமுக சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்குமே ஆட்சி அமைச்சதுல இருந்து இப்போ வரைக்குமே மொத்தமே நூத்தி பதிமூணு நாட்கள் தான் வந்து நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நியாயமாக இருக்கலாம், நியாயமாக இருக்கலாம். அது கேட்க அது சே அதுக்கு பதில் சொல்லணும், ஏன் நடத்தலைன்னு அதுக்கு பதில் சொல்லணும்.
ம், ம்.
ஏன்னா அது நியாயமான கோரிக்கை. எங்கே என்ன பண்ணாலும் ஆளுநர் ரவிக்கிட்ட போய் இதாக போகுது, அது நடத்தினா என்ன நடத்தலை என்ன, அதுதான் நம்ம பார்க்கறது. ஆளுநருங்கிற ஒரு ஆள் வந்து வில்லனா உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க ஹீரோவை நடித்து என்ன பண்ணுறது? ஆனால் ஆனால் அந்த கேள்வி நியாயமான கேள்வி. தேர்தல் வாக்குறுதி இல்லை, சட்டமன்றத்தை நீங்கள் கூட்டணுங்கிறது கட்டாயம்.
ம், ம்.
தேர்தலை வாக்குறுதி கொடுத்தா நடத்தணுங்கிறது இல்லை, நீங்கள் நடத்த வேண்டியது கட்டாயம்.
ம், ம்.
அது செய்யணும். அப்படி செய்யலைன்னாக்கா செஞ்சாங்க.
ம், ம்.
பொதுமக்கள் பார்வையில் சொல்கிறேன்.
இது வரைக்கும் வந்து அஹ், திமுகவோட கூட்டணிக்குள்ள இருந்து விசிகா வந்து போகுமா போகாதா அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் இது வரைக்கும் நிறைய நடந்தது. அதை நீங்களுமே பார்த்திருப்பீங்க. ஆனா இப்போ வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்கக்கூடிய வேல்முருகன் அவர்களும் வந்து இப்போ திமுகவிற்கு எதிராக அஹ், ஒரு சில விஷயங்களை வந்து பேசுறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். ஏன்னா கட்சிக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு இது மாதிரியான விஷயங்களா நடக்குது, ஆஹ் இப்போ வந்து என்னுடைய தொகுதி தொடர் சார்பாக நான் ஒரு விஷயங்கள் கேட்டா கூட எனக்கு அதை வந்து அவங்க பண்ணித்தர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை ஆதங்கமாக அவர் வந்து முன்வைக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து தான்.
கூட்டணிங்கிறது அதாவது தேர்தல் நெருங்க நெருங்க தான் இருக்கிறத காட்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குதுமா. இல்லாட்டி போனால் கூட்டணியிலேருந்து கழட்டி விட்டாங்கன்னா என்ன ஆகுறது?
ம், ம்.
அப்புறம் நான் இருக்கிறதா காட்டுன்னு அவங்க கூட்டணி விட்டு போயிடுவேங்கிற மாதிரி பயமுறுத்தினா தான் வேணுங்கிற சீட்டு கிடைக்கும். அதனால் கூட்டணி கட்சிகள்லாம் வந்து தேர்தல் நெருங்குனாரு இந்த மாதிரி செய்திகள் நிறையா வரும்.
அவருமே வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கலைஞர் அவர்கள் இருக்கும் போதும் சரி, அஹ் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் போதுமே சரி, ஆஹ் ஒரு சில விஷயங்கள் வந்து நான் என்னுடைய தொகுதி சார்ந்தோ இல்ல மக்கள் நலன் சார்ந்தோ ஏதாவது ஒரு விஷயங்கள் கேட்டேன் அப்படின்னா அதை அவங்க வந்து செஞ்சு தருவாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியில என்னால அதை வந்து கேட்டாலும் எனக்கு அது வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து பதிவு பண்றாரு.
அப்புறம் அவரை சா சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு அது அது அதான் தான் இருக்கிறதா அவர் காட்டிக்கிறாரு.
ம், ம்.
அதனால் உன்னை விட்டு போயிடுவேங்கிற மாதிரி ஒரு பயமுறுத்தல் விடுறாரு. அது மாதிரி அது சரி நீங்கள் போகாதீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு அப்போ சீட்டு மறுபடியும் கொடுங்கிறது அவ்வளோதான். ஓ
தேவைப்பட்டா நான் என்னுடைய பதவியை கூட ராஜினாமா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்றாரு.
ஆமாம், அப்படிலாம் சொல்லணும், அப்படி தான் சொல்லணும். அப்போ இல்லாட்டி போனால் நீங்கள் வந்து கட்சியில் வந்து கே கேட்கவே இல்லை, அடுத்த பிள்ளை தான்மா பால் குடிக்கும், அவ்வளோதான் பாயிண்ட்டு.
ம், ம்.
பால் குடிக்கிறதுக்கு அழுகுறாங்க.
அப்போ திமுக கூட்டணிக்குள்ள இருக்கிற கூடிய கட்சிகள்லாம் இது மாதிரியான பிரச்சனைகளை கிளப்புறதுக்கு காரணம் சீட்டுக்காக தான் அப்ப இதெல்லாமே பேசுறாங்களா?
வேற என்ன, அதான் இந்த கட்சியில் என்ன தான் ஜெயிக்க முடியும், என்னை விட்டுறாத அப்படிங்கிறதுக்கு.
ஆ, ஆ.
ஆக அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா திமுகவினுடைய கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு தெரியுது, அவ்வளோதான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.